காரியானூர் ஊராட்சி மன்ற தலைவர் பொது தொகுதியில் நின்று வெற்றி பெற்று சாதனை படைத்த அனைத்து தரப்பு மக்களாலும் பாராட்டப்பட்ட மரியாதைக்குரிய ஊராட்சி உத்தமர் விருது பெற இருக்கிற இனிய நண்பர் சு. செந்தில்குமார் அவர்களை 5 நிமிடம் பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய நாளும் இந்த நேரத்தையும் கொடுத்து இப்படி ஒரு நிகழ்வை காணச் செய்த ஆண்டவனுக்கு நன்றி சொல்லி, இப்படி ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த பத்திரிகை ஊடக பிரிவு தடயம் அப்படின்னு சொன்னாவே நடந்து முடிந்த விடயத்திலிருந்து துப்பறிவது, முன்கூட்டியே தேடி கண்டுபிடிப்பது அல்ல, நடந்து முடிந்த விடயத்திலிருந்து துப்பறிவது தடயம் அப்படிங்கிற ஒரு குறிப்புக்கு இணங்க இந்த தடயத்தின் ஆசிரியராக இருக்கும் அருமை ஐயா பாபு அவர்கள் எங்களை போன்றோரை துப்பு துலக்கி தேடி உங்களிடம் அறிமுகம் செய்து வைப்பதற்கு அவருக்கு மிக்கதோர் நன்றியை ஊராட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பெரம்பலூர் மாவட்டம் காரியானூர் ஊராட்சி மன்றம், வேப்பந்தட்டை பிளாக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்குட்பட்ட என்னுடைய ஊராட்சியில் எனது தந்தையின் நீண்ட நாள் கனவு, இந்த விருதுக்கு அவரே உகந்தவர். ஏனென்றால் இந்த பதவியை நான் விரும்பியது அல்ல. அவர் பலமுறை நின்று அதில் வெற்றி பெற முடியாத பட்சத்தில் தற்பொழுது பொது தொகுதியில் அவருக்கு 86 வயது ஆன நிலையிலே எனது குடும்பத்தாரின் ஒத்துழைப்போடும் இளைஞர் பெருமக்களின் மிக அர்ப்பணிப்பான ஒரு அர்ப்பணிப்போடும் கிடைத்த மாபெரும் வெற்றி. ஆனால் வெற்றி பெற்றவன் பெற்றுக்கொள்கிறான், தோல்வி அடைந்தவனோ கற்றுக்கொள்கிறான் என்பது ஒரு பழமொழிக்கு ஏற்ப பலமுறை தோல்வி பெற்று கற்றுக்கொண்டு அந்த கிடைத்த இந்த வெற்றியை வீணாக விட்டுவிடக்கூடாது என்பதற்காக மக்கள் மத்தியிலே மிகவும் எளிமையாகவும் இயல்பாகவும் இரவு 1 மணி ஆனாலும் என்னுடைய ஊராட்சியிலிருந்து எனக்கு ஃபோன் கால் செய்தாங்கன்னா அந்த இடத்துல போய் நிற்பேன். எந்த ஒரு பாகுபாடும் அவர் பெரியவர் சிறியவர் என்பதல்ல, அவர்கள் சொல்கின்ற வார்த்தை மட்டுமே முக்கியம். அது உண்மையா பொய்யா ஆபத்தா அப்படிங்கிறத அறிந்து கடவுள் எல்லாருக்கும் இந்த இயல்பான ஒரு விஷயத்தை கொடுக்கறதில்ல ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூலிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும் அப்படிங்கிற ஒரு விவேக சிந்தாமணியின் விவேகத்திற்கு இணங்க இந்த இடத்துல நாங்கள் வரும்பொழுது அவ்வளவு முகமலர்ச்சியோட எங்களை முன்ன பின்னே பார்த்தது கிடையாது. ஆசிரியர் பெருமக்கள் அவ்வளோ அருமையாக எங்களை வரவேற்றார். அவருக்கு நன்றி சொல்கிறோம். இந்த நேரத்தில் அவர் என்ன அறிமுகம் செய்து வைத்தது, வீரகனூர் பகுதியில் பத்திரிகை நிருபராக இருக்கக்கூடிய அருமை நண்பர் சுபாஷ் அவர்கள் எங்களை தேர்ந்தெடுத்து இப்படி ஒரு நிகழ்வுக்கு ஒரு கான்டாக்ட் பண்ணுறாங்க. தொடர்பு கொண்டு நீங்கள் காரியானூர் ஊராட்சி மன்ற தலைவரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க சார் அப்படின்னு சொல்கிறோம். உங்களை தடயம் பத்திரிகை சார்பாக விருது கொடுக்கலான்னு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யார் அப்படிங்கிறதே ஃபோன் மூலியமாக தான் நாங்கள் அறிமுகம் ஆகிக்கிறோம். அப்படி இந்த உலகத்தில் இப்போ இருக்கிற ஒரு நேரத்தில் ஒரு மனிதனை வந்து கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, பக்கத்து தெரு வீடாக இருந்தாலும் சரி, தெருவாக இருந்தாலும் சரி, நம்மளை விட மேலே போயிடக்கூடாது, நமக்கு ஒரு கண் போனாலும் எதிரிக்கு 2 கண் போகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அப்படிலாம் இல்லாமல் தேடி கண்டுபிடித்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஊடகம் தான் அந்த உலகத்தையே ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்குது. அது எல்லாருக்கும் இங்கே இருக்கிற அறிஞர் பெருமக்கள் தான் எல்லாமே உட்காந்துருக்குறாங்க. 30 பேர், இப்போ 100 பேர் இருக்கிற இடத்துல 10 பேர் ஸ்பெஷலாக இருப்பாங்க. இங்கே இருக்கிற 30 பேருமே ஸ்பெஷலாக தான் உட்காந்துருக்குறாங்க. அப்படி இருக்கிற அறிவு சார்ந்த இந்த சபையிலே ஊடகம் தான் இந்த உலகத்தை ஆட்சி பண்ணுது. ஏன்னா உண்மையை உறக்க பேசினால்தான் அந்த உண்மைத்துவம் வெளியில் தெரிய வரும். ஏன்னா உண்மைக்கு வந்து விளம்பரம் இல்லை, போலியான விஷயங்களுக்கு தான் விளம்பரம் தொடர்ந்து இருக்குது. ஏன்னா இவங்க வந்து எங்கேயோ இருந்த எங்களை எழும்பூருங்கிற இந்த ஒரு இடத்துல கொண்டுகிட்டு வந்து உங்கள் மத்தியில் நிறுத்தி அறிமுகப்படுத்தினதற்கு மீண்டும் மீண்டும் ஐயா பாபு அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய ஊராட்சியில் வந்து வாட்ஸ்அப் மூலயமா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 350 பேருக்கு மேலே ஒரு 2 குரூப்பாக காரியானூர் ஊராட்சின்னு வச்சுருக்கிறோம். என் பஞ்சாயத்தில் எந்த நிகழ்வு நடந்தாலும் அவங்க அந்த அனைத்து பகுதியில் உள்ள இருக்கிறவங்களும் அந்த வாட்ஸ்அப்பில் போட்டுருவாங்க. அந்த பிரச்சனைகளை என்னால் இயன்றதை எவ்வளோ சீக்கிரம் செய்து கொடுக்க முடியுமோ அதை உடனடியாக செய்து கொடுப்போம். அதேமாரி மக்கள் மத்தியில் இயல்பாக இருக்கிறதுனால பாமர மக்களும் எங்களுடைய ஊராட்சி மன்றத்துக்கு வந்து அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்துருக்குறோம். கொரோனா பீரியடில் பொதுமக்களை காப்பாற்றணுங்கிற ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வையில் எங்களை நிலைநிறுத்தி எங்கள் குடும்பத்தை விட்டுட்டு தெரு தெருவாக அவங்களுக்கு ப்ளீச்சிங் பவுடர் போட்டு சுத்தம் பண்ணதுனால தேன்கூடு அமைப்பு மூலிமா 2021 கோயம்புத்தூரில் வந்து சிறந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கான விருது கொடுத்தாங்க. SIRDயில் சிறந்த 15,562 ஊராட்சி மன்ற தலைவர்களில் வெறும் 50 தலைவர்களுக்கு மட்டும் சிறப்பான தலைவர்கள்னு சொன்னாங்க. அந்த சிறப்பான தலைவர்களை காரியானூர் கிராமம், பெரம்பலூர் மாவட்டத்தில் கடகோடி கிராமம், அந்த பகுதியிலிருந்து நானும் போயிருக்கிறேன். 23 தலைவர் பெஸ்ட்டு பஞ்சாயத்து தலைவர்னு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அந்த 23 தலைவர்களில் நானும் ஒருத்தனாக இருக்கிறேன். எங்களை வழிகாட்டுறது தன்னாட்சி அமைப்புன்னு ஐயா அவர்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, யூடியூப்பில் எல்லாத்துலேயுமே இருக்குது. நந்தகுமார் சாருன்னு இருக்கிறாங்க மாநில தலைவர். அவர்களின் மூலியமாக உண்மைத்துவமாக இருக்கிறவங்களுக்கு வழிகாட்டியாக நந்தகுமார் சார் வந்து எங்களை வழிகாட்டுறாங்க. இப்படிப்பட்ட சூழலை உருவாக்கி மிகவும் நேர்த்தியான ஒரு இக்கூட்டத்தை உருவாக்கி அதில் எங்கேயோ இருந்த எங்களை குயவன் கிடைத்த கையில் கிடைத்த களிமண் போல பானையாக இல்லாமல் எங்களை சிற்பமாக உருவாக்கி இந்த இடத்துல உங்களிடம் எங்களுடைய நிகழ்வுகளை பகிரச் செய்ததற்கு பத்திரிகை ஊடக தலைமை ஆசிரியர் பாபு அவர்களுக்கும் என்னை அறிமுகப்படுத்திய நண்பர் சுபாஷ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை என் ஊராட்சியின் சார்பாகவும் எனது சார்பாகவும் என் குடும்பத்தார் சார்பாகவும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.